வாழ்க வளமுடன். நம்ம எஸ்பிஓவில் சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம்னு ரெண்டு டீம் இருக்குது. இந்த சேல்ஸ் டீமுக்கு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சு எஸ்பிஓவில் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Let's go.
நம்ம எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெடில் சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம்னு ரெண்டு டீம் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் சேல்ஸ் டீமுக்கு மைக்ரோ கண்டென்ட் டாஸ்க்கும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க்கும், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருங்கிற 3 டாஸ்க் இருக்குது. இதே மாதிரி சேமாக ப்ரொமோஷன் டீம்லேயும் 3 பேர்த்துக்குமே இருக்குது. இதில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, சேல்ஸ் டீம் ஃபுல்லாமே ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சு வேற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒரு கம்பெனியில் ஒர்க்குன்னா பேர் எஸ்பிஓ தான், ஆனால் நம்ம ஒர்க் பண்ணுறது எல்லாமே வேறு கம்பெனிக்கு. நம்ம சேலரி கிடையாது, கமிஷன். நம்ம கமிஷன் வாங்க போகிறதும் வேறு கம்பெனிலேருந்தே நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குன்னு திரு சங்கர் சார் அவர்கள் ஆடியோவில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த 6 மாதம் இல்லாட்டி ஒரு வருஷத்துக்குள்ளே நமக்கான பயிற்சி காலமாகவே எடுத்துக்கலாம். எல்லாமே நிறையா ட்ரைனிங் கொடுப்பாங்க, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது. அடுத்த கம்பெனியில் நம்ம போய் வேலை பார்க்கும்போது நல்லா டேலண்ட்டாக வேலை பார்க்கணுங்கிறதுக்காக நம்மளை தயார்படுத்தி அடுத்த கம்பெனிக்கு நம்மளை வேலை செய்ய அனுப்புகிறாங்க. இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த 6 மாதம் இல்லை ஒரு வருட காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அதை நல்லா கேட்டு அதுபடி கடைபிடிப்போம். டெய்லியுமே சார் ஆடியோ போடும்போதெல்லாம் நோட்டீஸ் போர்டில் வந்து என்ன சொல்கிறாங்கங்கிறத தெளிவாக கேட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஒரு டிசைட் பண்ணிவிட்டு அது மாதிரி வேலை பார்ப்போம். அடுத்த நிறுவனத்தில் போய் நம்ம வேலை செய்யும்போது ரொம்ப டேலண்ட்டாகவும் நல்லா ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டேலண்ட் யாருக்கு சேரும்? நம்ம கம்பெனிக்கு தான் சேரும். நமக்கு ட்ரெயின் கொடுத்தவங்களுக்கு தான் சேரும். அதே இதில் நம்ம இங்கே வேலை செய்கிறத விட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு அடுத்த கம்பெனியில் நமக்கு கமிஷன் அதிகமாக கொடுப்பாங்க. கற்போம், கற்பிப்போம். நம்மை நாமே யாரென்று அறிந்து நம்மை உலகுக்கு அறிமுகப்படுத்தும் தருணம் வந்துவிட்டது. எல்லோரும் இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.